எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இப்போது குடமிளகாவையும் தக்காளியும் வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். குடமிளகாய் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க, தக்காளியும் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. தென் மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு, காரப்பொடி. இதுக்கு உப்பு கம்மியாக போடுங்க, கூட போட்டிங்கன்னா கூட தெரியும். காரமும் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை போடுங்க. அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆன உடனே இந்த காரம், உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை போடுங்க. அது கொஞ்சம் லேசாக ஃப்ரை ஆன உடனே தக்காளி போடுங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆன உடனே தான் குடமிளகாய் போட போகிறோம். இதை வந்து வேகலாம் வைக்கணும், மூடி வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. திறந்து வச்சே ஃப்ரை பண்ணலாம். நல்லா தக்காளி ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே அந்த குடமிளகாய் இருக்கு இல்லைங்க, அதையும் போடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இதை நீங்கள் ஒரு கொஞ்சம் நெய் விட்டுண்டு சாதமாக கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகணுங்க. அப்பப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க, வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் எண்ணெய் இல்லாத மாதிரி இருந்தால் எண்ணெய் கூட திருப்பியும் கொஞ்சம் ஆட் பண்ணி விடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஒரே சுத்தாக வரும்போது இறக்கிடலாம். இது வந்து தயிர் சாதத்தோடு தொட்டுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த டிஷ்ஷுக்கு வேணால் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வைக்கலாம். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி சப்பாத்திக்கு கூட நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக அதை தொட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இதுக்கு வேறு எந்த பொடியும் இல்லைங்க, வெறும் காரப்பொடி. நான் வீட்டில் அரைச்ச காரப்பொடின்றதுனால கொஞ்சம் கூட போட்ட மாதிரி இருந்தது. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி காய்கறிகள் எல்லாத்தையும் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குங்க. ஸோ வெரி டேஸ்டி குடமிளகாய் வித் தக்காளி ஃப்ரை is ready. இந்த குடமிளகாய் தக்காளி ஃப்ரைக்கு தயிர் சாதம் கொடுத்திங்கன்னா ஒரு 2 கவளம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Please like, share and subscribe. Thank you.